வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். சனிக்கிழமை 14/6/2025, டிரா நம்பர் 710. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 5 0, ABC 415 009, AB 41 00, AC 45 09, BC 51 90, AB AC BC 45 04. கவனமாக கேளுங்கள். நாளை சைபருடன் இணைந்து வரும் நம்பராக 09 அல்லது 04 என வரும் என்று நினைக்கின்றேன். 05 வருவதற்கும் ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆனால் சைபருடன் நாளை இணையும் எண்ணாக எடுக்கப்பட்டுள்ளது 5 4 9 9 4 5. இதை உங்கள் விருப்பம் போல் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு SMS அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். குலுக்கல் நேரப்படி சனிக்கிழமை, அதாவது குலுக்கல் நேரப்படி 3 to 4 செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது குலுக்கல் நேரப்படி. அதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் எடுக்கப்பட்டுள்ளது. மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை.
விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு தவம் போன்று முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். காரணம், இதை நான் அனுபவ ரீதியாக கண்டு அனைவரும் பயனடைய வேண்டும் என்பதற்காக இதை எடுத்துள்ளேன். தினசரி ஒரு மணி நேரத்திற்கு ஒரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கும். அந்த ஓரையில் யாராருக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் வரும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. உங்களுக்கு சந்தேகம் ஏதேனும் இருந்தால் நீங்கள் உங்களுக்குரிய ராசியின்படி உங்களுக்கு எந்த ஓரை நன்றாக இருக்கும் என்று யாரிடமாவது கேட்டு அல்லது நெட்டில் கூட நீங்கள் பார்க்கலாம். ஆகையினால் இதை தொடர்ந்து கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.